வணக்கம். Rtv KGF news. முக்கிய செய்தி. K G F M G market beef வியாபாரிகளுடைய பதினைந்து நாட்களாக வாழ்வாதாரத்தை இழந்து என்ன செய்வோம் என்று தெரியாமல் தினந்தோறும் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். எங்களுக்காக பேச நியாயம் செய்ய யார் வருவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சேவ் கேஜிஎஃப் இவர்களுக்காக குரல் கொடுத்தது. அவர்களுடைய நியாயத்தை கஷ்டத்தையும் திரு ஜோதிபாசு அட்வொகேட் சேவ் கேஜிஎஃப் உடைய பிரசிடென்ட் மற்றும் ஜெனரல் செக்ரட்டரி தயானந்தா அவர்கள் இந்த எம்ஜி மார்க்கெட் பீஃப் வியாபாரிகளுடைய நியாயத்தை தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். இவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை நாங்கள் போராடுவோம் என்று அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று இருபத்திரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து காலை பத்து மணிக்கு K G F M L A ரூபா சசிதர் அவர்கள் பீஃப் வியாபாரிகளிடம் பேசினார். உங்கள் கோரிக்கைகளின்படியே மீண்டும் அதே இடத்தில் நீங்கள் உங்கள் வியாபாரத்தை செய்யலாம் என்று அவர்களுக்கு எம்எல்ஏ வாக்கு கொடுத்தார். எம்ஜி மார்க்கெட் பீஃப் வியாபாரிகள் எம்எல்ஏ அவர்களுக்கு நன்றி கூறினார்கள். அதன் பிறகு எங்களுக்காக குரல் கொடுத்த சேவ் கேஜிஎஃப் திரு ஜோதிபாசு மற்றும் திரு தயானந்தா மற்றும் அனைத்து ஆபீஸ் பேரர்களுக்கும் மாலை சால்வை அவர்களுக்கும் நன்றி கூறினார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்மளுக்கு ஒரு ப்ராப்ளம் நடந்துருச்சு. இந்த கேஜிஎஃப்ல பீஃப் மார்க்கெட்டு ரொம்ப நல்லா முடிவாக சால்வ் ஆயிடுச்சு. நம்ம சேவ் கேஜிஎஃப்க்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம். ப்ளஸ்ஸு எம்எல்ஏ மேடம்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம ப்ராப்ளம் நம்ம நினச்சாங்க, நம்மளுக்கு ஒரு தீர்மானம், சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்யூஷன் கொடுத்தாங்க. நம்ம அவங்களுக்கு ரொம்ப thanks.
அனைத்து பெரியவர்களுக்கு என்னுடைய நன்றி. நம்மளது பீஃப் மார்க்கெட் பிரச்சனை நடந்துன்னு இருந்துச்சு. எங்களுக்கு யாரும் ஆதரவு தரல. நாங்கள் வந்து உங்கள் கமிட்டி கிட்ட வந்து சேவ் கேட்டு, சேவ் கேஜ் அவங்ககிட்ட கேட்டு எங்களுக்கு ஆதரவு கிடைச்சி ஒரு நல்ல முடிவு வந்துக்குது. இது நாங்கள் நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி ஐம்பது பேர் குடும்பம் விஷயம் இல்லை. இது ஐம்பது பேருக்கு குடும்பம் ஒரு பத்து பத்து பேருனா ஒரு அது போல இன்னும் சாப்பிட்றவங்க அவங்க அண்ணன் சொன்ன மாதிரி ஒன்றரை லட்சம் இல்லை ரெண்டு லட்சம் பேர் பிரச்சனை இது சொல்லி நம்ம அண்ணன் அவங்கெல்லாம் முன்ன வந்து நம்மளுக்கு சால்வ் பண்ணி இவங்க விட்ட மீடியாவில் மற்றவங்க பெரியவங்க எம்எல்ஏ அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கணும். நான் மனமார்ந்த நன்றி.
தான் வந்து அண்ணங்கிட்ட வந்து சேவ் கேஜிஎஃப்க்கு என்னாகுது, நம்மளுக்கு ஒரு நல்ல முடிவு வந்துக்குது. இதுக்கு இதனால வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம் நம்ம அண்ணனுக்கு. மீடியாக்காரங்களுக்கு கூட ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
கார்பரேஷன்
கோஆப்ரேஷன் கொடுத்தீங்க, நம்மளுக்கோசரம் சப்போர்ட் பண்ணீங்க. என்ன என்ன இருக்குது எல்லாம் பார்த்தீங்க, நீங்க கூட சப்போர்ட் பண்ணீங்க. நீங்க கூட உங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப thanks.
சேவ் கேஜிஎஃப் மாத்திரம் நம்ம மறக்கவே மாட்டோம். எது எதுனா இருக்கட்டும், அவங்க நம்மளுக்கு கூப்பிட்டாலும் நம்ம வர்றதுக்கு ரெடியா இருக்கும். வாழ்வாதாரம் எதுனா இருக்கட்டும், எப்பனா ஆகட்டும், அவர் நம்மளை கூப்பிட்டாக்க நம்ம வந்து கோஆப்ரேட் பண்றோம் அவருக்கு. ஏன்னா அவ்வளவு பெரிய மனுஷன் நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு இதுவா வந்து சப்போர்ட் பண்ணாரு. அது இதுன்னு பார்க்கல, அவரு தைரியமா வந்தாரு. வந்து இன்னாக்கு தான் நம்மளுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
ராபர்ட்சன் பேட்ல மாட்டுக்கறி வியாபாரிகள் மாடு வெட்டுறவங்களுடைய பிரச்சனைன்னு பார்த்தா இந்த ஊரே ஒன்றுபட்டது. இதுக்கு காரணம் இந்த யூடியூப் சேனல்ல அந்த விஷயம் வந்து ஹைலைட் ஆனதுதான் இதுக்கு ஒரு முக்கிய காரணம். சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் நம்ம செங்குட்டுவன் சார் சொன்ன மாதிரி எது எது இருக்குதோ அத்தை நாம விட்டுறக்கூடாதுன்றதுல எங்களுடைய ஃபர்ஸ்ட் எங்களுடைய இன்டென்ஷனே அதான். கேஜிஎஃப்ல பசங்க கெட்டுனுக்குறாங்க, ஃபுட்பால் அந்த கிரவுண்டு ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு நாங்க சேவ் கேஜிஎஃப் வச்சோம். இன்னைக்கு கவர்மெண்ட் அதுக்கு ஃபண்டு பண்ணி அதை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்கு அவங்க பண்ணினுக்கிறாங்க. இத இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ் நான் கூட எல்லாம் நோட்டிபிகேஷன் எல்லாம் நைட் எல்லாம் நெட்ல செக் பண்ணேன். உங்களுடைய ஸ்லாட்டர் ஹவுஸை எடுக்கவே முடியாது. அது வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல இருக்கக்கூடிய ரூல் மட்டும் இல்ல, ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் இந்த முனிசிபாலிட்டி இந்த முனிசிபாலிட்டி வந்து நைன்டீன் சிக்ஸ்டி போர்ல தான் சானிட்டரி போர்டரா இருந்தது, டவுன் முனிசிபாலிட்டியா கன்வெர்ட் ஆகிக்குது. அப்ப டவுன் முனிசிபாலிட்டியா கன்வெர்ட் ஆகும்போது நோட்டிபிகேஷன் பண்ணிக்கிறாங்க, கர்நாடகா முனிசிபாலிட்டி ஆக்ட் பிரகாரம் ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கலான்ட்டு இருக்குது. அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ன்னு பார்க்கும்போது கர்நாடகாவில் ரெண்டு இடம் தான், அது பெங்களூர்ல ஒண்ணு, கேஜிஎஃப்ல ஒண்ணு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இந்தியாவிலேயே வேர்ல்டுக்கு ஜாஸ்தி கறி டிரான்ஸ்போர்ட் பண்ற நாடு எதிரானா அது இந்தியா. அவன் இன்னைக்கு இதை வைக்காத அதை வைக்காத, ஆனா இந்த கறியை அதிகமா பண்ணி இந்தியாவுக்கு இன்னைக்கு வருமானத்தை கொடுத்துனுக்கிறது எதிரானா மாட்டுக்கறி தான். அந்த பிரச்சனையில நீங்க உங்க பிரச்சனை அது சாதாரண ஒரு ஐம்பது பேருனுடைய பிரச்சனை இல்லை, அது ரெண்டு லட்சம் மக்களுடைய பிரச்சனை. இன்னைக்கு மைனிங் பகுதியில இந்த கறியை வாங்கிட்டு போயிட்டு நிறைய குடும்பங்க அதை வியாபாரம் பண்ணி அதை வாழ்ந்துனுக்கிற ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை இன்னைக்கு சால்வ் ஆயிடுச்சுன்ட்டு நீங்க ரொம்ப சந்தோஷப்படக்கூடாது. நாங்க இதை கொண்டாடல, நீங்க அன்புல எட்டுன்னு வந்து இதை பண்றீங்க. போராட்டம் பண்றவங்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்ல தலையிடுறவங்களுக்கு இந்த பாராட்டுக்கெல்லாம் யாரும் ஆசைப்படுறது இல்லை. நீங்க அன்புல எட்டுன்னு வந்து போட்டுக்கிறீங்க. இதுக்கு பிறகுதான் நீங்க ரொம்ப உஷாரா இருக்கணும்.
ஸ்லாட்டர் ஹவுஸ காப்பாத்திக்கிறதுக்கு இந்த ஆடு வெட்டுறதுக்கு முன்ன தண்ணி தெளிக்கிற மாதிரி இந்த பிரச்சனை எங்கடா பெருசாயிடும்னு சொல்லிட்டு உடனே உங்களை கூப்பிட்டு நீங்க வெட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதை நீங்க அவ்வளவு ஈஸியா எடுத்துக்க கூடாது. அவங்க உங்களை பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊரினுடைய எம்எல்ஏ ஒரு விஷயத்த மக்கள் வந்து போராட்டக்காரங்க விஷயத்த சொல்லும் போது அதுக்கு யார் ரெஸ்பான்ஸ் பண்றாங்களோ அவங்கள நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும். சோ உங்க டிமாண்ட அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிறாங்க. இம்மீடியட்டா நீங்க உங்க பொழப்ப பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த இடத்துல நானு முனிசிபாலிட்டிக்கு ஒரு டிமாண்டை வைக்கிறேன். ஏன்னா நாலு அன்னைக்கு அவங்க மீட்டிங் வச்சிருக்கிறாங்க முனிசிபாலிட்டியில. அந்த முனிசிபாலிட்டியில சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் நாங்க நாளைக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்க போறோம். என்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ நீ ஷிஃப்ட் பண்ண கூடாது. ஏன்னா முனிசிபாலிட்டி இது பிரகாரம் நோட்டிபிகேஷன் இருக்கிற ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸ் இது. ஒரு ஹிஸ்டாரிக்கல் இருக்கக்கூடிய கேஜிஎஃப் ஹிஸ்டரி மறைக்க கூடாது, அழிக்க கூடாது. அதுதான் சேவ் கேஜிஎஃப் இன்டென்ஷன். அதை அழிக்க விடுறதுல நாங்கன்றது எங்களுடைய ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அவங்க டாக்ஸ் கட்டி இருக்கிறாங்க, அவங்க ப்ராப்பரா டெண்டர் எடுத்திருக்கிறாங்க, முனிசிபாலிட்டிக்கு அவங்க என்னென்ன கொடுக்கணுமோ எல்லாமே கோஆபரேட் பண்ணி இருக்கிறாங்க. சரௌண்டிங்ல ரெசிடென்ஷியல் ஏரியா இருக்குது, முனிசிபாலிட்டிக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாவுல சுத்தமா வச்சுக்கணும், அதுக்கு என்னென்ன ஆள் அங்க போடணும்னு சொல்லிட்டு முனிசிபாலிட்டியில எப்படி ரெண்டு ஆளை முதல்ல ஸ்லாட்டர் ஹவுஸ்ல போட்டிருந்தாங்களோ அந்த மாதிரி நீ கான்ட்ராக்ட்ல போடுறியோ பர்மனன்ட்ல போடுறியோ ரெண்டு பேரை நீ அங்க அப்பாயின்மெண்ட் பண்ணும் அதை மெயின்டைன் பண்றதுக்கு. ஸ்லாட்டர் ஹவுஸ்ல இன்னைக்கு நாங்க நேரா போய் பார்த்திருக்கிறோம். எங்களுக்கு அங்க நீங்க ட்ரெயின் கட்டி இருக்கிறீங்க. அந்த ஸ்லாட்டர் ஹவுஸ்ல இம்மீடியட்டா ப்ராப்பரா சப்டிங்ல எல்லாம் முனிசிபாலிட்டியை இறங்கி அந்த புளோரை கரெக்டா போடணும். தண்ணி அங்க மாடு வெட்டினாலும் சரி எந்த இதுவானாலும் சரி இம்மீடியட்டா அந்த அசுத்தம் வந்து வெளியே வரணும். முனிசிபாலிட்டி அதை ரெஸ்பான்சிபிளா கிளீன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டா அந்த ஸ்லாட்டர் ஹவுஸை எடுன்னு சொல்லி இல்ல நாத்து அடிக்குதுன்னு சொல்லி இல்ல இன்னொன்னு அடிக்குதுன்னு சொல்லி யாரும் பண்ண மாட்டாங்க. உங்க வியாபாரிங்க கிட்ட நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன். ஏன்னா எஸ்பி வந்து போயிட்டேன்னு சொல்றார், போலீஸ்காரன் எப்படின்னா திரும்புவான். அதனால நீங்க ஏதாவது தப்பு பண்றீங்களா அப்படின்னு இனிமே வாட்ச் பண்ணுவாங்க. அதனால எந்த விதமா நீங்க பிரச்சனையில மாட்டிக்காத அளவுக்கு நியாயமான முறையில உங்க வியாபாரத்தை நீங்க அங்க கண்டினியூ பண்ணணும். இவங்க இதை பாரு அர்த்தாங்க எங்க கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை யாரோ ஒருத்தர் மேல கேஸ் போடுறதோ இன்னொன்னு போடுறதுக்கு நீங்க வழி கொடுக்க கூடாது. ஏன்னா இதுக்கு மேலதான் உங்களுக்கு நிறைய விஜிலன்ஸ் வருவான், பாக்குற மாதிரி இது இது இதுன்னு எல்லாம் கண்டுபிடிக்குவான். அதனால இது எங்களுடைய சேவ் கேஜிஎஃப் டிமாண்டு உங்ககிட்ட. நீங்க எங்கள்ல ஒருத்தர், நான் உங்கள ஒருத்தர், எங்க கமிட்டி.
கண்டிப்பா உங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுக்காகவோ நாளைக்கு இஸ்லாமிக் சமுதாயம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காகவோ நாங்க அங்க வரல. நானு இந்த ஊர்ல பிறந்தவன், எங்க அப்பா இந்த ஊர்ல பிறந்தவர், எங்க தாத்தா இந்த ஊர்ல உயிர் குத்தவர். சோ இந்த மைன்ஸ் குடும்பத்தை சார்ந்தவங்க தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. அதனால மைன்ஸுக்காரங்க வந்து ஒரு வாட்டி அன்பா போராட்டத்துல இறங்கிட்டாக்கா பேக் ஆகுறது இல்லை. அதனால இந்த விஷயம் சால்வ் ஆயிருக்குது, நீங்க உஷாரா இருக்கணும். இனி எந்த பிரச்சனை வந்தாலும் ஸ்லாட்டர் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய அந்த வியாபாரிகளுக்கு சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் இருக்கும் அப்படின்றது முக்கியமான விஷயம். இதே மாதிரி கேஜிஎஃப்ல இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனையிலையும் நாங்க வந்து தலையிடுவோம், பிரச்சனைகளை தீர்றதுக்காக நாங்க முயற்சி எடுப்போம். நீங்க எங்களுக்கு இன்னைக்கு வந்து உங்களுடைய நாங்க நன்றி தெரிவிக்கிறோம், நாங்க வந்திருக்கிறோம். ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூப்பிடு, ஸ்லாட்டர் ஹவுஸ் கிட்ட நான் வருவேன். உங்களுக்கு வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் வரும். ஸ்லாட்டர் ஹவுஸ ஷிஃப்ட் பண்ற கொஸ்டினே இல்லைன்றது தான். இனிமே எங்களுக்கு அங்க குத்துரு நான் போயிடுறேன், இங்க குத்துரு போயிடுறேன், அதெல்லாம் கிடையாது. முனிசிபாலிட்டியில நோட்டிபிகேஷன் ஆகணும். இல்லாதெல்லாம் ஸ்லாட்டர் ஹவுஸ் யாராலையும் மாத்த முடியாது. நீங்க கூட ஹைஜீனிக் ஸ்லாட்டர் ஹவுஸா வச்சுங்க. பக்கத்துல இருக்கிற உங்க ஃப்ரெண்டுங்க தான் யாராவது ஆடு வெட்டுறவங்க இருப்பாங்க, அண்ணாண்ட ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது, அந்த இடத்த கூட நீங்க அவங்களுக்கு சொல்லி அது பிரச்சனையா வரக்கூடாது, எல்லாத்தையும் நீங்க சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சேவ் கேஜிஎஃப் நீங்க நம்பி வந்ததுக்கு நாங்க இந்த ஊர் பிரச்சனையா தான் இதை எடுத்துக்கணும். தனிப்பட்ட ஒரு ஆளுங்க அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணணுன்றது இல்ல. இதே மாதிரி ஒன் லேக் சிக்னேச்சர் கேம்பெயினை நாங்க பண்ணின்னு இருக்கிறோம். அதுல இந்த மார்க்கெட்டை கூட நாங்க சொல்லிக்கிறோம், rehabilitation of the M G market அப்படின்னா என்ன, மாடர்னைஸ் ஆஃப் the MG மார்க்கெட்னு சொல்றோம். அங்க இருக்கிறவங்க துரத்திடுன்றது இல்ல, புதுப்பிக்கிறது. அங்க இருக்கிறவங்கள இன்னும் மார்க்கெட் நல்லா பண்ண, அங்க இருக்கிற வியாபாரியை வெளியே துரத்திடுன்றது இல்ல. அதனால அந்த வியாபாரிகளுக்கு எந்த தொந்தரவும் இல்லாம அந்த மார்க்கெட்டை டெவலப் பண்ணும் அப்படின்றது கூட சேவ் கேஜிஎஃப் இது இருக்குது. வியாபாரிகளுக்கு தொந்தரவு வருமே ஆனால், அங்க பிரச்சனை ஏற்படுமானால் சேவ் கேஜிஎஃப் யுனைடெட் ஃப்ரண்ட் விடாது அப்படின்றத கூட நாங்க இந்த இடத்துல சொல்றோம். சேவ் கேஜிஎஃப் மூலியமா நேத்து நான் கேஜிஎஃப் எம்எல்ஏக்கு ரெஸ்பெக்டட் மேடம் நான் ஒரு வார்த்தையை சொன்னேன். இன்னைக்கு அந்த ரெஸ்பெக்ட்ன்ற அந்த வார்த்தைக்கு அவங்க இம்மிடியேட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணி இருக்கிறாங்க. அதனால அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணி இருக்கிறதுனால அவங்களுக்கு கூட இந்த நேரத்துல நாங்க ஓகே நீங்க மக்கள் பிரச்சனைக்காக தலையிட்டு இருக்கிறீங்க அப்படின்றதுக்காக சேவ் கேஜிஎஃப் மூமெண்ட் இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்க இறங்கணும், இந்த பிரச்சனைகளை தீர்க்கணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொண்டு இந்த வியாபாரிகள் அனைவருக்கும் நீங்க சந்தோஷமா உங்க வியாபாரத்தை பண்ணுங்க. திருப்பி சொல்றேன், உஷாராக்கணும், இல்லைன்னா உன்னை தூக்குறதுக்கான எல்லா வேலையும் அவங்க பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு சொல்லி சேவ் கேஜிஎஃப்ல நீங்க உங்களையும் இணைச்சிக்கின்னு உங்க சப்போர்ட்டோட நீங்க கூட இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
மீடியாக்காரன் மிரட்டுறதே ஒரு.
ஆ, அதே நேரத்துல இன்னைக்கு மீடியா மட்டும் இல்லைன்னு சொல்லியிருந்தா, இப்போ மீடியால வந்து மீடியா தான் இன்னைக்கு விஷயத்தை வெளியே சொல்றது. இன்னைக்கு ஐம்பதாயிரம் பேர் பார்த்திருக்கிறான். நீங்க அந்த கமெண்ட்ஸ் ஒரு வாட்டி படிங்க, சபாஸ். அதை படிக்கணும், இங்கிலீஷ்ல போட்டுக்கிறாங்க. அவங்க எவ்வளவு பேர் டைப் பண்ணிக்கிறாங்க தெரியுமா? நூத்தி இருபது வருஷம் ஸ்லாட்டர் ஹவுஸ் இது, ஹிஸ்டரி இது, விடாத, இதை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பண்ணிக்கிறாங்க. அது மீடியால வெளியே வரலன்னு சொன்னா அது வந்து இல்ல. அதனால மீடியாக்கார யாராவது மிரட்டினா சேவ் கேஜிஎஃப் மிரட்டுறவன் இருக்க மாட்டான் அப்படின்றத கூட இந்த நேரத்துல நாங்க சொல்றோம். சேவ் கேஜிஎஃப் இந்த ஊர்ல இருக்கிற, ஏன்னா எல்லாத்தையும் பாதுகாக்கணும் போது மீடியா கூட பார்ட் ஆஃப் சேவ் கேஜிஎஃப். அதனால நாங்க எல்லாமே பண்றோம். எஸ்பிக்கு கூட நாங்க போய் பாக்குறோம். நாங்க என்ன சொன்னோம்னா அதை செய்வேன். போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் இம்மிடியட்டா ஆயிருக்குது, பட் அவங்களுக்கு நாங்க பண்ணிருக்கிறோம், நீங்க கூட இந்த ஊர் ஹிஸ்டரி தெரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு நாங்க சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ பாக்குறோம். கமிஷனருக்கு நாங்க சொன்ன மாதிரி சொல்றோம். ஏன்னா எக்ஸ் பிரசிடென்ட் எங்க கூடவே இருக்கிறாரு, அவரை வச்சுக்கிட்டு நாங்க இதெல்லாம் பண்றோம் அப்படின்னு சொல்லி எம்எல்ஏ இந்த விஷயத்துல இமீடியட்டா ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கு அந்த அம்மா கூட நான் நன்றி சொல்றேன்.
நோக்கமே இறந்ததை இருந்ததை இழக்க விட மாட்டோம். இது பாரம்பரியமாக இருக்கிற பிரச்சனை. இது தனிநபர் இறைச்சி வியாபாரிகளின் பிரச்சனை மட்டுமல்ல, இது தங்கவயலின் பிரச்சனை. எனவே எங்களை அணுகி வந்ததின் காரணமாக முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை. இன்றல்ல, நிரந்தரமாக அதே இடத்தில் ஹை குவாலிஃபைடா இருக்கிற ஒரு ஸ்லாட்டர் ஹவுஸ் இங்க உருவாகும் வரை எங்கள் பிரச்சனை ஓயாது.
ம்.
ஏமாத்துற கதை இல்ல, இருக்கிறத நாங்க விட்டு கொடுக்க மாட்டோம். மறுபடியும் சொல்றோம், எதெல்லாம் போய்க்குதோ அதெல்லாம் கேஜிஎஃப் வரணும். அந்த நோக்கத்துல நாங்க ஸ்டெடியா இருப்போம், பின் வாங்க மாட்டோம். நீங்களும் இந்த சேவ் கேஜிஎஃப்ல அங்கங்கள் போல் ஒத்துழைப்பு தரணும். நீங்களும் எங்களோட இணையணும். ஏதோ ஒரு நாள் கூத்து இல்ல, தொடர்ந்து எங்கள் பிரச்சனை இருக்கும். எங்களுடைய அமைப்பின் தலைவர் ஆணையிட்டால் அது நடந்தே தீரும். ஜோதிபாஸ் அவர்களுக்கு நீங்கள் கூறிய வாழ்த்துக்களுக்கு நான் தலை சாய்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
You all very much aware, since fifteen days, the century old slaughterhouse at Robertson Pet has been closed, due to which total business has come down in K G F and thousands of beef consumers have been affected even on the Deepavali day and, uh, All Souls Day, and also Christmas is coming up.
The proprietor of slaughterhouse, the shop owners and few consumers have come on nineteenth at about five P M and requested our able President of Save Committee, Comrade Jyoti Basu, Secretary Dayalan sir, and other office bearers, advisors and directors. At the same moment, under the statue of architect of Indian Constitution, Baba Sahib Ambedkar, our President Jyoti Babu assured that we will take care of your difficulties and see that that slaughterhouse will be open. Yesterday evening at around six P M, under the leadership of Comrade Jyoti Basu, Dayalan and other office bearers, we went and inspected the slaughterhouse and the closed down shops, and there the businessmen have given their grievances. Even the beef consumers have given and requested our president to seriously act on the issue. So yesterday by six thirty, our president gave a detailed speech about the difficulties faced by everyone in K G F and requested an appeal to our most respected M L A, Srimati Rupakala, and also President has planned yesterday night, they made an appeal and request letter to Honorable M L A, S P and Commissioner. Our program was today by twelve thirty. We would, uh, we, uh, we have planned to meet M L A, S P and the Commissioner. But it is an, uh, happy news that early morning our president called me by ten o'clock and said, "Sir, madam has called them and discussed with them and, uh, allowed them to slaughter the cows." So I was so happy that she has responded for the people of K G F. So once again, on behalf of Save Committee President, Secretary, Office Bearers and Advisors, I extend, uh, sincere thanks and gratitude to our Honorable M L A Rupakala Sashidhar. And same way, I request the businessmen, as our President said, to keep clean, neat and tidy, and also to keep the same cooperation until you get, uh, fulfilled your, uh, problems hundred percent. Thank you, Ananda.
Thank you. Thank you very.